ஆக்டர் sarathkumar அவர்கள் தமிழக வெற்றி கழகம் பத்தியும் thalapathy பத்தியும் ரீசன்ட் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. அதாவது அரசியலுக்கு யார் வேணா வரலாம், ஸோ மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு thalapathy வந்ததை நான் வரவேற்கிறேன். அண்ட் thalapathy கட்சியோட கொள்கை பத்தி இன்னும் போக போக தான் தெரியும். ஸோ அதனால இப்போதைக்கு அதை பத்தி பெருசா பேச முடியாது. தென் நீட்டு, மும்மொழி கொள்கை அண்ட் ஆளுநர் பதவின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் குறித்து thalapathy பேசினதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் புள்ளி விவரங்களை தெரிந்து கொண்டு பேச வேண்டும். ஸோ இதை பற்றின சரியான புரிதல் இல்லாம பேசியிருக்காரு. அண்ட் தளபதியோட வீட்டுல ஹிந்தி பேசுறாங்க. ஸோ ஹிந்தி வேணான்னு அவர் எப்படி சொல்ல முடியும்? அண்ட் thalapathy மாதிரி நானும் சினிமாவோட உச்சத்துல இருக்கும்போது அரசியலுக்கு வந்தவன் தான். நான் அரசியலுக்கு வந்த டைம்ல தியேட்டர்ல அதிக ஃபுட் ஃபால்ஸ் இருந்த படம் என்னோட படம் தான். அண்ட் நான் பொறுப்புக்காக பாஜகவில் இணையில பொறுப்புடன் இருக்கணுன்றதுக்காக இணைஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி காமெடியா பேசியிருக்காரு. அண்ட் sarathkumar அவர்களோட படங்களுக்கு மிகப்பெரிய ஃபுட் ஃபால்ஸ் இருந்ததுலாம் உண்மைதான். அண்ட் அவரோட கெரியர் உச்சத்துல அவர் அரசியலுக்கு வந்தான்னு சொன்னதும் கிட்டத்தட்ட உண்மைதான். பட் sarathkumar அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெறித்தனமான ரசிகர் பட்டாளம்லாம் இல்ல. அவரோட படம் நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாரும் தியேட்டருக்கு போவாங்க, அவ்வளவுதான். அண்ட் இவரோட அரசியல் கெரியருமே ஒரு ஃபெயிலியர் தான். ஏன்னா தமிழக அரசியல்ல ஒரு சின்ன இம்பாக்ட் கூட இவர் பண்ணல. ஸோ அதனால இப்போ வேற வழி இல்லாம போயிட்டு பாஜகவில் இணைஞ்சிருக்காரு. ஸோ அதனால வழக்கம் போல இருக்கிற இடம் தெரியாம இருப்பதே நல்லது. அண்ட் சினிமாவிலையும் ஜெயிச்சு அரசியல்லையும் ஜெயிச்சதுன்னா எம்ஜிஆர் அண்ட் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். அண்ட் எம்ஜிஆர் அவரோட பொட்டன்ஷியலுக்கு ஒரு சம்பவம் பண்ணாரு, கேப்டன் அவர்கள் அவரோட பொட்டன்ஷியலுக்கு ஒரு சம்பவம் பண்ணாரு. ஸோ thalapathy கிட்டத்தட்ட எம்ஜிஆர் அவர்களோட பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஆக்டர். மாசான ஃபேன் ஃபாலோயிங்லையும் சரி, மக்களுக்கு நற்பணிகள் மூலமாக உதவுறதுலையும் சரி. ஸோ எம்ஜிஆர் தமிழக அரசியல்ல பண்ண ஒரு இம்பாக்டை தளபதியால கண்டிப்பா பண்ண முடியும். அதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு. ஸோ தளபதியோட டிசிஷன் அண்ட் அதுக்கான சுச்சுவேஷன் கரெக்டா அமைஞ்சா ஒரு மிகப்பெரிய மேஜிக் நடக்கும். ஸோ எல்லாமே ஃபேவரா அமைதான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.